நேற்றைக்கு நான் பழனியில 2 நாட்கள் மாநாடு ஏற்பாடு செய்து ஒரு 5 மாத காலங்கள் கடினமான வேலை. அதுல ஒரு 5 நாட்கள் நான் சரியா சாப்பிடல, தூங்கல. அவங்க இன்னைக்கு காலையில நிகழ்ச்சி பேசினாங்க. எங்க அந்த பொண்ணுங்க? பேர் என்னடா? பவித்ரா. அவங்க பேசுனாங்க. காலையில 11 மணிக்கு சொற்பொழிவு வேணும்னு கேட்டாங்க. நானு முதல்ல எனக்கு எங்க என்ன ஒன்றும் தெரியல, 26ஆம் தேதி சொற்பொழிவு நாங்க சரின்னு சொல்லிட்டேன். அப்புறமா காலையில வேணும்னாங்க. எனக்கு பழனியில நேற்று இரவு வரைக்கும் மாநாடு பார்த்துருப்பீங்க நீங்க. நான் முடிக்கவே 8 மணி 9 மணி ஆச்சு. அதுக்கு பக்கம் வந்த விருந்தினர்கள் எல்லாம் அனுப்பணும். நான் 12 மணிக்கு தான் நான் ஓய்வு. அதுக்கப்புறம் என்னால காரேறி கிளம்ப முடியாது. நான் இப்ப காலையில கிளம்புனா இந்த ஊருக்கு அவங்க எனக்கு சொன்னது ஆற்காடு ராணிப்பேட்டைன்னாங்க. நான் ராணிப்பேட்டையை கூகுள்ல போட்டு பார்த்தா ராணிப்பேட்டை ஒரு 7 மணி நேரம் காட்டுச்சு. நான் பகல்ல அவ்வளோ நேரத்துல 11 மணிக்குள்ள உங்க ஊருக்கு வர முடியாதுமா, நீங்க சாயங்காலம் சொற்பொழிவு வைங்க. அந்த பொண்ணு சொன்னாங்க, தினம் எங்க ஊர்ல சாயங்காலம் மழை வருதுன்னாங்க. என்ன ஊர்ப்பா அது, தினம் மழை வருது, நம்ம நாட்டுல இப்படி ஒரு ஊர் இருக்குதா? சரி அந்த ஊரை நம்மளும் தான் போய் பார்க்கலாமே அப்படின்னு நானும், ஏம்மா ஏதாவது கொட்டகை கிட்டகை ஏதாவது மண்டபம் மாதிரி எதுனா இருந்ததுன்னா அதுல வைக்கலாமேமான்னு. அதுக்கும் அந்த பொண்ணு சொன்னாங்க, இல்லைங்க அது நாங்க அங்க அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம், எங்க ஓனர் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. சரி, இவ்வளோ ஒரு பக்குவமான ஒரு ஓனருக்கு ஒரு நல்ல வேலை செய்யற ஒரு அருமையான பொண்ணு இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களே பாத்துக்கிறாங்க. அப்புறம் நோட்டீஸ் எல்லாம் வந்தது. சரி எப்போதும் போற மாதிரி ஒரு ஊருக்குள்ள கோயில் இருக்கும், இன்னைக்கு காலையில கிளம்பும் போது கூகுள் மேப் அனுப்புங்கம்மா நான் வரேன்னு. இல்ல அது கூகுள் மேப் கொஞ்சம் சுத்தி காட்டும்னு அந்த பொண்ணு. நானும் சுத்தி காட்டும் தான் நினைச்சேன், ஆனா இவ்வளவு சுத்தி சுத்தி காட்டும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்புறமா பாதி வழி வந்ததுக்கு அப்புறம் போன் பண்ணி, ஏம்மா இதுதான் பாதையா, நம்ம கரெக்டா தான் போறோமா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்ட உடனே அந்த பொண்ணு நின்னு சொல்லுச்சு, நீங்க வரீங்கன்னு தான் மண்ணையே கொட்டி இருக்கிறோம் நாங்க.
நான் வரும்போது எனக்கு அந்த பொண்ணு மேல கொஞ்சம் லேசா ஒரு கோவம் இருந்துச்சு. நம்மள நல்லா வச்சு செஞ்சிருச்சே அந்த பொண்ணு. எனக்கு உடம்பும் சரியில்லை, என் தொண்டையெல்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், என்னால பேச முடியல. இன்னைக்கு காலையில 4 மணிக்கு எழுந்து மலைக்கு போய் முருகருக்கு, இன்னைக்கு கிருத்திகை வேற இல்லையா, மாநாட்டை நல்லா நடத்தி கொடுத்த முருகா அப்படின்னு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அங்கிருந்து நான் கார்ல வந்து மூஞ்சி கழுவிட்டு புடவைய மாத்திட்டு இங்க நேரா வர்றேன். இப்படி இருந்தா எனக்கு எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனா உண்மையிலேயே நான் அந்த பொண்ணை ரொம்ப பாராட்டுறேன். உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. பாதையே இல்லாத ஒரு ஊர்ல இவ்வளவு ஒரு பக்தியா இப்படி ஒரு கோவிலை கட்டி அதுல காலையில இருந்து நீங்கெல்லாம் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறீங்க, இந்த அம்மா வரும் எதனா ஒண்ணு சொல்லும் அப்படின்னு இவ்வளவு தூரம் வந்து நீங்க நம்பி இவ்வளவு தூரம் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க. உங்களுடைய பொன்னார் திருவடிகளுக்கு முதல்ல நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்றேன். எனக்கு அதுக்கு மேல இங்க இருக்கிற முருகனை இன்னும் நான் பார்க்கலையேன்னு எனக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கு. நேத்து நான் மேடையில பேசும்போது நான் சொன்னேன், என் வீடியோ அப்படியே இருக்கு, நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க. நேத்தான் நான் சொன்னேன், நான் நாடு நாடா போய் சொற்பொழிவு பண்ணுவேன்னு நான் சொல்லல, நான் கிராமம் கிராமமா போய் சொற்பொழிவு பண்றதுதான் என் வேலைன்னு நான் நேத்தி தான் அந்த ஆள்கிட்ட பழனியில சொன்னேன். அந்த ஆள் பார்த்தான், கிராமத்துக்கு தானே போற, போனேன், நாளைக்கு கிராமம்னா என்னன்னு நான் உனக்கு ஒண்ணு காட்டுறேன் பாரு, நீ இது வரைக்கும் பார்க்காத ஒரு, நானும் எவ்வளவு கிராமம் பார்த்திருக்கேன், எவ்வளவோ ஊர்களுக்கு, எவ்வளவு பாதையே இல்லாத ஊருக்கெல்லாம் மாட்டு வண்டியில எல்லாம் போய் நான் சொற்பொழிவு பண்ணி இருக்கிறேன். ஆனா இந்த காலத்துல இப்படி ஒரு பாதையை அமைச்சு ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலுக்குன்னு நான் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 20 பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சு வந்தா இவ்வளவு பேரும் அதுவும் இவ்வளவு பக்தியா, யார் முகத்திலையும் ஒரு சோர்வு இல்ல, ஒரு களைப்பு இல்ல, அவ்வளவு ஒரு ஆர்வமா நீங்க இருக்கிறத பார்க்கும்போது. இப்ப ஐயா ஏதோ ஒரு ஊர் சொன்னாரு, அந்த பக்கத்துல ஒரு
நாகமலை தோகைமலை.
தமட்டக்கோடி முருகர் கோவிலா, அது நான் இது வரைக்கும் அங்க போனது இல்லை, பக்கம்தான் இருக்குதுங்களா, கண்ணமங்கலம் பக்கத்துல. போர்டெல்லாம் பார்த்தேன் அந்த கண்ணமங்கலம். நானும் போர்டு இருக்கிற வரைக்கும் நம்பினேன், சரி போர்டு இருக்கு, ஊர் இருக்கு, எதனா ஒரு போர்டு வரும் அப்படின்னு நானும் நினைச்சேன். அது மாதிரி இந்த கோவில் வரணும் அப்படின்னு உண்மையிலேயே எனக்கு மனசுல தோன்றதை சொல்றேன். எதிர்காலத்துல இந்த கோவில் வந்து இந்த பகுதிக்கு ஒரு அடையாளமாக முருகன் நிச்சயமா காட்டுவோம். ஆனா இவ்வளவு ஒரு பக்தி, இவ்வளவு ஒரு மக்களை வந்து அவர் ஈர்க்கிறாருன்னா அப்ப இங்க என்னமோ ஒண்ணு இருக்கு. நான் இந்த மலையை கூட நான் தூரத்துல இருந்து வரும்போது நான் பார்த்துட்டே வந்தேன் இந்த மலையை. இந்த பகுதிகள்ல இந்த மாதிரி பசுமை நிற இந்த மலைகளை பார்க்கவே முடியாது. எல்லாம் வெறும் உருண்டை உருண்டை பாறைக்கல் உட்கார்ந்த மாதிரியே தான் மலை இருக்கும். ஆனா இங்க இவ்வளவு அழகா இப்படி ஒரு மலை இருக்கு, பச்சை புல் அப்படி போத்துன மாதிரி இருக்குதே, இது என்னது, மரமா செடியா? எனக்கு இப்ப பாதியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு டவுட், நம்ம மலை மேலதான் ஏறுறோமா? அந்த அளவுக்கு வந்து ஒரு இறைவனால் அவர் எங்கே இருப்பார், எப்படி இருப்பார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்முடைய சித்த புருஷர்கள் எல்லாம் வந்து அதனால்தான் எத்தனையோ காடு, எத்தனையோ மலை, எத்தனையோ இடங்கள்ல போய் அந்த பெருமானை வந்து தேடி கண்டுபிடிச்சி, அதான் அவன் சொல்ல, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அப்படின்ன மாதிரி உங்களை எல்லாம் ஆட்கொண்ட அந்த முருகனை நான் பேசினதுக்கு அப்புறம் தான் போய் பார்க்கணும் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு போய் பார்த்துட்டு, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்களேன்னு அவசரமா நான் மேடைக்கு வந்துட்டேன். அதனால அதுக்கப்புறமா போய் அவரை பார்த்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஐயா என்னை இப்படி ஒரு நல்ல அப்பா, ரொம்ப நன்றிமா கண்ணு, பவித்ரா, ரொம்ப நன்றி எனக்கு வந்து. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த அந்த இடத்துக்கு அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். அந்த சாமர்த்தியம் அந்த பொண்ணுகிட்ட நிறையவே இருக்கு. அது அந்த பொண்ணு சாமர்த்தியமா இல்ல அந்த பொண்ணு மூலமா முருகன் செஞ்ச சாமர்த்தியமான்னு எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் அது அவன் சாமர்த்தியம் தான். நான் இன்னைக்கு வேணவே வேணாம் அப்படின்னு நான் எவ்வளவோ அவாய்ட் பண்ண பார்த்தேன். ஆனா அதை முருகன் வந்து விடல. உங்களை மாதிரி என்னையும் வந்து இங்க கூப்பிட்டு உட்கார்ந்து என்னுடைய பெருமையை சொல்லணும் அப்படின்னு அவனிட்ட உத்தரவு. நம்ம என்ன பண்றது? நம்ம யாரு அவனுக்கு போய் உத்தரவு போடுறதுக்கு, நான் வரமாட்டேன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? அதனால வந்து ரொம்ப அழகா அற்புதமா இந்த தருணத்துல எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.